لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله Muhammad ரசூலுல்லாஹ். அது சொன்னதுனால படித்தேன், எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க. லா இலாஹ இல்லல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹ் லா أنت تطلع بيننا في الكواكب كالبدور بل وأشرف منه يا سيدي خير النبي. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله Muhammad رسول الله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله سيدنا Muhammad صلى الله عليه وسلم أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. தலைவர் உள்ளிட்ட சங்கைக்குரிய எங்களுடைய ஷேகுமார்களே, ஹதரத்மார்கள், பெரிய பெரிய மூத்த உஸ்தாத்மார்கள்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டதுல தவழ்ந்தாவது நடந்தாவது நாங்க வந்துடுவோம்னு அவங்க சொல்லும் பொழுது நாங்க உருண்டாவது வந்து தீரணும். ஏன்னா எங்களுக்கு கல்வி பிச்சை போட்ட இடம் இது. அதனால நாங்க உருண்டாவது வந்து இங்க எப்படியாவது நின்னுதான் தீரணும் பெருமக்கள். மிஸ்டர் ஆர்னால்டு அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய ஒரு பேரறிஞர், அலிகர் யூனிவர்சிட்டியில ப்ரொஃபஸராக இருந்தவர். இந்தியா பற்றி சில கருத்துக்களை அவர் எழுதியிருக்கிறார். அதிலே அவர் சொல்கிறார், நான் இந்தியாவிலே ஒரு அதிசயத்தை கண்டேன். முகலாய மன்னர்கள் எட்நூறு வருட காலம் இந்தியாவை ஆண்ட முகல் மன்னர்களுடைய அந்த மன்னரைகளை எல்லாம் போய் பார்த்தேன். அவர்கள் இந்த நாட்டை ஆண்ட மன்னர்கள். ஆனால் அவர்களுடைய அந்த மன்னரைகளிலே பறவைகளின் எச்சத்தை கண்டேன். அப்படியே நான் செல்கிறேன், அஜ்மீருக்கு செல்கிறேன். அதற்கு ஹாஜா மொஹினுத்தீன் சிஸ்தியில் அஜ்மீரி அவர்களுடைய புனிதமான அந்த இடத்திற்கு செல்கிறேன். வாழும் பொழுது ஃபக்கீர் என்று சொல்லிக் கொண்டு இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள். ஆனால் அங்கே செல்லக்கூடிய மக்கள் எல்லாம் சுல்தான் ஹிந்து என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், இந்திய திருநாட்டினுடைய மன்னர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அருமையான பெருமக்களே, அல்லாஹ் காரணம் சொல்வான், இன்னல் அர்த யரிசுஹா இபாதிய ஸாலிஹூன். விளக்கி சொல்வதற்கான நேரம் இல்லை, அதில் சொன்ன நேரத்தோட முந்தைய நான் முடிச்சிருவேன் இன்ஷா அல்லாஹ். பெருமக்களே, அதே போல்தான் உஸ்தாதுல் அசாத்திதா பஹரு ஷரீஅத்தி வ தரீகா ஷம்சுல் உலமா தென்னாட்டின் பேரொளி அண்ணல் அலா ஹஜரத் நவ்வரல்லாஹு மர்கதுஹு அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழிலே இந்த தீனியான ஸ்தாபனத்தை பாக்கியாத்து சாலிஹாத்தை உருவாக்கினார் என்று சொன்னால், அருமையான பெருமக்களே, பல ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான ஆலிம் பெருமக்களை உருவாக்கி கொண்டே இருந்தார்கள், உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள். அதற்கெல்லாம் அடித்தளமாக அவர்கள் இருக்கிறார்கள். அதனால்தான் இன்று பல நூறு நூற்றி ஐம்பது வருடங்கள் கழிந்ததற்கு பின்னாலும் என்று அந்த பெருமக்கள் நினைவு கூறப்படுகிறார்கள். நான் இந்த கூட்டத்தின் வழியாக ஒரே ஒரு கோரிக்கையை ஆட்சி வந்த குழுவுக்கு பணிவுடன் நான் ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். சங்கைக்குரிய ஆலா ஹதரத் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தது ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஐந்து ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஐந்து இப்பொழுது ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஐந்து நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் இரண்டு வருடங்களிலே சங்கைக்குரிய ஆலா ஹதரத்தினுடைய நூற்றாண்டு விழா வருகிறது. மூடப்பட்ட கோட்டையாக இருந்த வாக்கியார் திறக்கப்பட்டிருக்கிறது. அண்ணல் ஆலா ஹசரத் அவர்களை பற்றி வேலூர் மாத்திரமல்ல துன்யாவெல்லாம் தெரிய வேண்டும். சங்கைக்குரிய ஆட்சி மன்ற குழுவினுடைய பொறுப்பாளர்களே, சங்கைக்குரிய உஸ்தாதுமார்களே, ஷம்சுல் உலமா ஆலா ஹசரத் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாநாட்டை அவர்கள் பேராளர்களுடைய நூற்றாண்டு விழாவிலே நீங்கள் நடத்த வேண்டும் என்று பணிவோடு உங்கள் சார்பாக நான் அந்த கோரிக்கையை வைக்கிறேன். ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் நீங்கள் ஒரு தடவை அல்லாஹ் அக்பர் சொல்லுங்கள். கூலு தக்பீர். அருமையான பெருமக்களே, என்னுடைய குருநாதர் ஆரணி பாபா ஹதரத் அவர்கள் சொல்வார்கள், பாக்கியாத்திற்குள்ளே ஒரு மனிதன் நுழைந்தால் கல்வியினுடைய தேட்டத்தை கொண்டு யார் உள்ளே நுழைகிறார்களோ ரப்பே அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே நீ ஒரு திறமையை கொடுத்தாக வேண்டும் என்று அண்ணல் ஆலா ஹதரத் அவர்கள் புனிதமான ஹரமை என்று அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள் என்று ஹதரத் அவர்கள் சொல்வார்கள். இந்த தமிழகத்தினுடைய தலைநகராக சென்னை பட்டினம் இருந்தாலும் சமயத்தின் தலைநகரமாக தமிழகத்திற்கு மாத்திரமல்ல உலகத்தின் அத்தனை பகுதிக்கும் சமயத்தின் மார்க்கத்தின் தலைநகரமாக அது வேலூர் இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையான ஒரு வார்த்தை அல்ல. அருமையான பெருமக்களே, இந்த பாக்கியாத்து தந்த சன்மானங்கள் கொஞ்சமா நஞ்சமா? பாக்கவி உலமாக்கள் மாத்திரமல்ல, பாக்கவி உலமாக்கள் மாத்திரமல்ல, உலகத்தில் எந்த உலமாக்களாக இருந்தாலும் பாக்கியாத்தோடு அவர்களுக்கு ஒரு தொப்புள் கொடி உறவு இருந்தே தீர வேண்டும் பெருமக்கள். ஒன்று அவர்கள் பாக்கவிகளாக, அல்லது அவருடைய உஸ்தாத்மார்கள் பாக்கவிகளாக, அல்லது அவருடைய உஸ்தாத்மார்கள் பாக்கவிகளாக, ஏதோ ஒரு வகையிலே பாக்கியாத்தோடு தொடர்பில்லாமல் ஒரு ஆலிமும் நிச்சயமாக இருக்க முடியாது. தொப்புள் கொடி உறவு இருந்தே தீர வேண்டும் பெருமக்களே.
எனவேதான் தமிழகத்தில் மாத்திரமல்ல, இந்த தென்னகத்தில் எந்த ஸ்தாபனத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, அதற்கெல்லாம் அடித்தளமாக பாக்கியாம பாக்கியாத் அமைந்திருக்கிறது என்பதிலே சந்தேகமே இல்லை. பாக்கியாத் உருவாக்கிய ஆற்றல் மிக்க பல்துறை சார்ந்த வல்லுநர்களை உருவாக்கியது பேச்சு ரீதியான துறையிலே பாக்கியாத் உருவாக்கியவர்கள் என்றுதான் எனக்கு தலைப்பு. தலைப்புக்குள்ள நான் ரொம்ப போகவே இல்லை, போக மாட்டேன், என்ன நேரம் ரொம்ப கம்மி. அருமையான பெருமக்களே, நாவன்மை மிக்க எப்படிப்பட்ட பெருமக்களை பாக்கியாத் தந்தது. சுல்தானுல் வாயிலீன் சங்கைக்குரிய கமாலுதீன் அவர்கள் முதல் ஒரு பரக்கத்திற்காக பெயர்களை சொல்கிறேன். சங்கைக்குரிய பெரியகுளம் சர்புத்தீன் ஹதரத் அவர்கள், சங்கைக்குரிய இடையகோட்டை இஸ்ஹாக் ஆலிம் ஹதரத் அவர்கள், சங்கைக்குரிய பி எஸ் கே Mohammed இப்ராஹிம் ஹதரத் அவர்கள், ஈசரத்தம் கமாலுதீன் ஹதரத் அவர்கள், வாலாஜா அப்துல் கரீம் ஹதரத் அவர்கள், மணிமணி மௌலானா கலீலுர் ரஹ்மான் ஹதரத் அவர்கள், சி அபூபக்கர் ஹதரத் அவர்கள், காயில் காயில் ஐயூர் சாலிம்சா அவர்கள், சங்கைக்குரிய அபுல் ஹசன் ஆலிம் அவர்கள், அப்துல் நசீர் மௌலானா அவர்கள், அதே போல சங்கைக்குரிய பெரும் பெரும் மேதைகள் என்று யாரெல்லாம் இருக்கிறார்களோ ஒவ்வொருவரை பற்றியும் ஓரிரு வார்த்தைகளாவது இந்த சபையில சொன்னாதான் பொருத்தமா இருக்கும். ஆனால் அருமையான பெருமக்களே, யாரை பற்றியும் நான் சொல்லவில்லை. சங்கைக்குரிய ஷேகாதம் ஹதரத் அவர்கள் பாக்கியாத்து சாலிஹாத்திலே அறுபது வருட காலம் ஓதி கொடுத்த பெருந்தகை. வந்திருக்கக்கூடியவர்கள் ஒரு தடவையாவது நீங்கள் அலா ஹதரத் அவர்களை ஜியாரத் செய்வதை போல ரஹ்மத் மாலாவிற்கு சென்று அந்த பெருமகனாருக்கு ஒரு சலாம் சொல்லிவிட்டு வாருங்கள் பெருமக்களே. அறுபது வருட காலம் இந்த பாக்கியாத்திலே உஸ்தாதாக முஃப்தியுல் ஆலமாக இருந்தவர்கள் அலா ஹதரத் அவர்களால் கரம் பிடித்து கொண்டு வரப்பட்டவர்கள். மக்தப் மதரசாவில் ஓதி கொடுத்துக் கொண்டிருந்த சங்கைக்குரிய ஷேகாதம் ஹதரத் அவர்களை அலா ஹதரத் அவர்கள் கரம் பற்றி கொண்டு வந்து இந்த ஸ்தாபனத்தினுடைய பொறுப்பிலே ஆழ்த்தியவர்கள். அவங்களுடைய விஷயத்துல எனக்கு சொன்னது கமாலுதீன் ஹதரத் அவர்கள், என்னுடைய உஸ்தாது பெருந்தகை இல்லாம கமாலுதீன் ஹதரத் அவர்கள் சொன்னார்கள், ஷேகாதம் ஹதரத் அவர்கள் கோட்டை பக்கமாக இரவு நேரத்தில் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே ஒரு நற்செய்தி கூட்டம் கிறிஸ்தவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதிலே ஒருவர் பேசுகிறார். அவர் சொன்னார், Muhammad நபி தன்னுடைய மகளை பார்த்து சொன்னார், இன்னி லா அம்லிக்கு லக்கி மின் அல்லாஹி ஷைஆ, உன்னை நான் காப்பாற்ற முடியாது, கியாமத்துல வந்து சில விஷயங்களை நீ தான் பொறுப்பா பார்த்துக்கிறேன் என்று சொன்னார். ஆனால் கர்த்தராகி இயேசுவோ வாருங்கள் எல்லோரையும் நான் அரவணைக்கிறேன் என்று சொன்னார் அப்படின்னு அவர் பேசிக்கிட்டு இருக்கிறார். ஷேகாதம் ஹதரத் நேரா மேடைக்கிட்ட போனாங்களாம். எனக்கு ரெண்டு வார்த்தை பேசுவதற்கு அனுமதி தர முடியுமான்னு கேட்டாங்க. இவருடைய கம்பீரத்திற்கு முன்னால் சிங்கமும் பணிந்து விடும். அதனால போன உடனே அனுமதி கொடுத்துட்டாங்க. ஹதரத் அவர்கள் சொன்னார்கள், மேடையில ரெண்டு டாக்டர்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒரு டாக்டர் தன்னுடைய மகனை பார்த்து சொல்கிறார், நான் டாக்டர், நீ எப்படி வேணாலும் சாப்பிடு, என்ன வேணாலும் செய், என்ன அநியாயத்தை செய்தாலும் நான் டாக்டர், நான் உன்னை பார்த்துக்கிறேன் ஒரு டாக்டர் சொல்றார். ரெண்டாவது டாக்டர் தன்னுடைய மகனை பார்த்து சொல்கிறார், நான் டாக்டருங்கிற திமிர்ல நீ கண்ட மாதிரிலாம் நடக்கக்கூடாது, உன் உடம்பை பேணிக்கிறனும் பக்குவமா இருக்கணும்னு சொன்னாரு. Muhammad நபி அவர்கள் இரண்டாவது டாக்டர் யார் சிறந்த டாக்டர்னு கேட்டுட்டு கீழே இறங்கிட்டார். அருமையான பெருமக்களே, சமயோஜித அறிவும் அந்த கூட்டத்தை அப்படியே ஈர்க்கக்கூடிய ஒரு நிலைமையும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்கக்கூடியதை மதரத் அவர்கள் பெற்றிருந்தார்.
நிறைய பேச்சாளர்களை சொல்லலாம் பெருமக்களே. சங்கைக்குரிய அபுல் ஹசன் சாதலி ஃபாதில் பாக்கவி எதிர்த்தவர்கள் எப்பொழுதுமே ஒரு ஜோம்னா பையோடு அலைவாங்க. அதற்கவர்களோடு ஒரு கூட்டத்தில் நான் இருந்தேன், கிறிஸ்தவர்களுடைய கூட்டம். அதற்கு என்ன கூப்பிட்டு சூரத் மரியம் ஓதுனாங்க. நான் பரக்கத்துக்கு ரெண்டு ஆயத்து ஓதி சொல்றாங்க, நண்டு ம் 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 சொன்னாங்க. ஓடிக்கிட்டே இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு ஆயத்து ஓத சொன்னாங்க, ஓதிக்கொண்டே இருந்தேன். அதற்கு பிறகு ஹஜரத் அவர்கள் பேசினார்கள். பேசினாங்கன்னா அந்த தைரியம் ஹசரத்துக்கு தான் இருக்க முடியும். அப்படி பேசினார்கள் சங்கைக்குரிய ஷாதிரி ஹஜரத் அவர்கள். ஒரு அணையை கட்டினா அதுக்கு மனகு மதகு அதெல்லாம் வைக்கணும்பா, அது இல்லாட்டா உடஞ்சு போயிடும். நீ பூரா ஒண்ணுமே நான் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு இருந்தா, ஆனா உடஞ்சு போயிருந்தா ஹசரத் அவர்கள். ரொம்ப அழகாக அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை அழுத்தமாக கிறிஸ்தவர்கள் நிறைந்திருந்த இடத்திலே சொன்னார்கள். அருமையான பெருமக்களே, சங்கைக்குரிய எஸ் ஆர் கருத்து பெருந்தகை அவர்கள் அவங்களை பத்தி பெருமக்கள் சொல்லிவிட்டார்கள். நீலூர் ஜல்சாவிலே தான் என்று ஞாபகம். அதற்கு ஒரு வஃபாத்தாகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னால நான் அவங்கள்ட்ட ஒரு பேட்டிக்காக சென்றிருந்தேன். பாடத்தை விட்டு அசத்தி யார்ட்டையும் பேச மாட்டாங்க. ஆனா அவங்கள்ட்ட ஒரு மூணு கேள்வி கேட்கணும், என் மனசுல ஓடிக்கிட்டு இருக்க அசத்துன்னு நான் சொன்னேன். ஹதரத் அவர்கள் எனக்கு அதற்கான விளக்கத்தை சொன்னார்கள். அப்படி விளக்கம் சொல்லும் பொழுது ஹதரத் அவர்களை அழைத்து அதற்கான ஆதாரத்தையும் சொன்னார்கள். விளக்கமா சொல்ல நான் இப்ப முடியாது பெருமக்களை. ஹதரத் அவர்களை பொறுத்தவரையிலே சிராஜ் மில்லத் அவர்களும் அவர்களும் கடைசி நேரத்தில் ரொம்ப நெருங்கிட்டாங்க. ஆரம்பத்துல கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் அந்த கூட்டத்திலே சிராஜ் மில்லத் அவர்கள் பேசும்போது சொன்னார்கள், இன்றைய காலகட்டத்திலே உலமாக்களே கூட தங்களுடைய பிள்ளைகளை ஓத வைப்பதில்லை என்று சொன்ன உடனே ஹதரத் அவர்கள் அதற்கு பதில் சொல்லும் பொழுது சொன்னார்களாம், இவ்வளவு பெரிய மேடையிலே இவ்வளவு பெரிய கூட்டத்தை வைத்துக் கொண்டு தன்னுடைய தகப்பனாரை சிராஜ் மில்லத் அவர்கள் குறை சொல்வது பொருத்தம் அல்ல என்று சொன்னார். அருமையான பெருமக்களே, சமயோஜிதமான நிலையிலே தமிழகத்தை உறிஞ்சி போட்ட பெருமக்கள் அவர்கள். இதோ இந்த கோட்டை மைதானத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலே நடந்த ஒரு நிகழ்ச்சி. ஊரிஸ் கல்லூரியினுடைய பிரின்சிபாலாக இருந்தவர் அந்த கூட்டத்தை அவர் தீகா அமைப்பை சார்ந்தவர். அவர் அந்த தீகா கூட்டத்தில் பேசுறார். அதற்கு பதிலளித்து பேசியவர் யார் தெரியுமா? சங்கைக்குடி ஷபீர் அலி அவர்கள். அவங்களுடைய பேச்சுக்குன்னு ஒரு தனி சரித்திரம் உண்டு. அவர் பேசினார், கண்ணால் காணாததை நம்ப முடியுமா? எங்கே உங்களுடைய ஆண்டவனை காட்டுங்கள் என்று சொன்னார். கர்ஜிக்க எழுந்தார்கள் ஷபீர் அலி அவர்கள். அவருடைய கம்பீரமான நிலையிலே அந்த இளமை தோற்றத்திலே வந்து கர்ஜித்தார்கள். இந்த காலகட்டத்தில் சொல்கிறீர்கள், எப்பொருள் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு இந்த காலத்திலா சொல்கிறீர்கள்? கண்ணால் கண்டதைத்தான் நம்ப வேண்டும் என்று இப்போதா சொல்கிறீர்கள்? ட்ரெயின்ல உட்கார்ந்து இருக்கிற எழுத்து மரமெல்லாம் ஓடுறதா அவன் கண்ணு சொல்லுது, நம்புறியான்னு கேட்டா, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொல்லி ஒவ்வொருத்தனும் அறிய ஆரம்பிச்சா, தன்னுடைய பிறப்பை பற்றி இப்பெல்லாம் ஆய்வு செய்ய ஆரம்பிச்சா, அதற்கு சொன்ன வார்த்தை நான் அந்த மேடையில் சொல்றது பொருத்தமில்லை, அதற்கு சொன்னதை சொல்கிறேன். அப்படி நீ மெய்ப்பொருள் காண ஆரம்பிச்சா உன் பிறப்பை ஈழப்பிறப்பாயிரும். நான் அதற்கு பெருமையான பெருமக்களே, அந்த கூட்டத்தில் அவர் உருஸ் கல்லூரியினுடைய பிரின்சிபால் அவர் எழுந்திருத்து சொன்னார், இது Muslim கள் தங்களுடைய விஷயத்தை இவ்வளவு அழுத்தமாக சொல்லிவிட்டார்கள், வேறு யாராவது பேசியிருந்தால் இந்த விஷயத்தில் எங்களுக்கு பதில் சொல்ல தெரியல, வேறு யாராவது இதை பேசியிருந்தால் அக்கக்கா கிழித்து போட்டிருப்போம் என்று சொன்னார். அருமையான பெருமக்களே, பேச்சு துறையிலே ஒவ்வொருவரும் சாதித்த அந்த சாதனைகள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. சங்கைக்குரிய அப்துல் நசீர் மௌலானா அவர்கள் குரானை விரித்து வைத்துக் கொண்டு அவர்கள் பேசிய பாணி, முன்னால் உள்ள பெருமக்கள் எல்லாம் எப்படி பேசினார் என்று பார்த்தால் பாடல்களை படித்துக் கொண்டு அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். அதற்கு அவங்க மைக்கை தூக்கிட்டாங்க, நான் முடிக்க அருமையானவர்களே. அப்ப அதனால முன்னால் உள்ள பெருமக்கள் எல்லாம் பாடல்களை படித்துக் கொண்டு ஒரு பாடல் படிச்ச மக்களுக்கு சொல்லுவாங்க, இப்பவே பகுதாது போய் இல்மோத வேண்டுமென்ற செல்ல மகன் சொல் கேட்டு சிரித்த மொழி அன்னை சொன்னார். நாற்பது பொருள் காசுகள் நல்ல மகன் கை கொடுத்து தலைபோகும் வேளையிலும் மகனே பொய்யாகாதென்றார். அந்த உள்ளத்துல அப்படியே பாட்டு படிச்சு பதிக்க வச்சார். படிக்க வச்சு நானூற்றி எழுபதிலே நல்முகையதீன் பிறந்து தீனை ஹயாத்தாக்கி திருநாமம் பெற்றவர்கள். கௌதநாயகத்தினுடைய சரித்திரத்தை அப்படியே மக்களுடைய உள்ளத்துல பதிய வச்சாங்க. அவங்க வந்து ஆகிரத்தை பேசினா லிமனில் முல்குல் யௌம் லில்லாஹில் வாஹிதுல் கஹார்னு அந்த சபை என்னமோ ஆகிரத்தினுடைய சபை போல் இருக்கும். அப்படிப்பட்ட பெருமக்களை தந்தது. ஒவ்வொருவருக்கும் ஒரு சரித்திரம் இருக்குது. அருமையான பெருமக்களை விளக்கி சொல்வதற்கான நேரம் இல்லை. பல நன்முத்துக்களை வாக்கியார் தந்தது எல்லா துறையிலேயும். அதற்குண்டான மேன்மைகளும் அதற்குண்டான நிறைந்த சபாபும் சங்கைக்குரிய ஆலா ஹஜரத் அவர்களுக்கு சேரும். மீண்டும் ஒரு தடவை நான் ஞாபகப்படுத்துகிறேன், உடைய நூற்றாண்டு ரெண்டு வருஷத்திலே நெருங்கி வருகிறது. சங்கைக்குரிய ஆட்சி மன்றத்தினுடைய குழுவினுடைய பொறுப்பாளர்களும் சங்கைக்குரிய உஸ்தாத்மார்களும் அது விஷயத்தில் ஒரு கவனத்தையும் செலுத்தி அந்த ஞான சூரியனை அவங்க வாழ்ற நேரத்துல தான் பெருமைக்கா எந்த காரியத்தையும் செய்யல. அவங்களுடைய போட்டோ கூட நம்மள்ட்ட இல்லை, அவங்களுடைய ஒரு காரியம் நம்மள்ட்ட இல்லை. காரணம் என்னன்னு சொன்னா மனசுல அவங்களுக்கு பணி. ஒரு ரெண்டு ஒரு நிமிஷத்துல ஒரு செய்தி சொல்லிட்டாரு இமாம், அதாவது ஃபஹ்ருத்தீன் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய தஃசீர் கபீர்ல குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவுக்கு விளக்கம் சொல்லும் பொழுது ஒரு சின்ன செய்தியை சொல்லுவாங்க. அதற்கு அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு மஜ்லிஸுக்கு வந்துகிட்டு இருந்தாங்களாம். யார் மஜ்லிஸ்ல? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க, சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருக்கும்போது அந்த சபைக்கு வருகிறார்கள் சையதுனா அபூதர் கிஃபாரி. அப்படி வர்ற நேரத்துல அபூதர் கிஃபாரிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம். ரசூலுல்லாஹ் வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னா அது பொருத்தம். அதான் அபூதர் கிஃபாரி கத் அக்பல அலைனா, இது அபூதர் கிஃபாரி நம்மளுக்கு வர்றாங்க.
அவங்க கேட்டாங்களா, அவ தாரிஃபுன உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டாங்களாம். அவங்க உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டாங்களாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, தெரியுமா? அதற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு அற்புதமான பதிலை சொன்னார்கள். ஒஹுவ அஷ்ஹுரு இந்தனா மின்கும். மனித சமுதாயத்தில் அவர் பெற்றிருக்கக்கூடிய அந்த பிரபல்யத்தை விட எங்களிடத்தில் ரொம்ப பிரபல்யமானார், மலக்குமார்கள்ட்ட பிரபல்யமானார். என்ன காரணம் கேட்டாங்களா? லி சிகர் இன்ஹி நஃப்ஸிஹி ஒரு கசரத்தி கிராஅத்தி குல் ஹுவல்லாஹு அஹத். மனசுல தன்னை பத்தி எப்பவுமே சாதாரணமா நினைச்சுக்கிடுவாங்க, அதிகமா குல் ஹுவல்லாஹு அதுவான்னு சொன்னாங்க. அந்த பெருமக்கள் அங்கே அவ்வளவு பிரபல்யத்தை பெற்றிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய கடமை அவர்களை மேன்மைப்படுத்தி சொல்வது என்ற அடிப்படையிலே அந்த விழாவை நினைவு நீங்கள் நீ நினைவு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு எனக்கும் இந்த வாய்ப்பை, நான் ரொம்ப சாதாரணமான பெரிய பெரிய அசர்த்துவார்கள் அங்கே போய் புள்ள மாதிரி ஆயிட்டா அவர்களெல்லாம் இருக்கக்கூடிய நிலையிலே எனக்கும் அந்த வாய்ப்பை தந்ததற்காக சங்கைக்குரிய பாக்கியாத்தினுடைய பொறுப்பாளர்களுக்கு உளப்பூர்வமாக நிறைந்த மனதுடன் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
மூன்று பேர் மேடையை கலக்கிறார்கள் என்று சொன்னேன். உண்மையா என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள்.
துஆ செய்யுங்கள்.
அதற்கிடையிலே காலையில் ஒன்பது மணிக்கெல்லாம் மேடைக்கு வந்துவிட வேண்டும் என்று கண்ணியத்திற்குரிய இந்த விழாவினுடைய பொறுப்பாளர் அப்துல் ஹமீது அவருக்கு போன் பண்ணி சொன்னார்கள். எட்டே முக்காலுக்கெல்லாம் வந்துட்டோம். நானும் வந்தேன், முஸ்தபா ஹசரத் அவர்களும் வந்தார்கள். ஆனால் ஒன்பது பத்துக்கு தான் அப்துல் ஹமீது அவர்கள் வந்தார்கள். எனவே எட்டே முக்காலுக்கே வந்து காத்திருக்கிற முஸ்தபா ஹசரத்.